கையில காசு இல்ல, ஜூக்கு வந்துட்டோம். அதனால நம்ம ராசாத்திட்ட காசு கேட்டிருக்கோம் கடனா. ராசாத்திக்கு தான் அன்னைக்கு வந்து போகுது. மயன் எப்படி இருக்கியா பாருங்க மயன். வேற அம்மா மயனை பாத்துக்கோங்க, அம்மாவை பாத்துக்கங்க எப்படி இருக்கேன்னு. ஹாய் சொல்லிட்டு தம்பி. மயன்னு வெளியே சொல்லக்கூடாதுடா, நீங்க சொல்லிக்கணும். யார்கிட்டயும் போய் எங்க அம்மா என்னை சொல்லக்கூடாது, சரியா?
சரிங்க.
அத்தை வளர்த்திய பாத்துக்கங்க. நான் வந்து அவனுக்கு அம்மா.
அங்க நிக்கிறது யாருன்னு தெரியாது.
யாரு இந்த பையன்?
ஐயர்.
ஐயரு. ஐயரு இங்கிட்டு வா, சித்ராது. ஐயர் ஒருத்தர் நம்ம கூட வந்திருக்காரு. இந்த ஐயர் பூசாரி. பூசாரி கோயிலுக்கு பூசாரி இவர்தான்.
இந்த ஹேண்ட்பேக் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும்
கண்டக்டர் மாதிரி ஒரு ஹேண்ட்பேக் வேற போட்டுக்கிறேன். பூசாரி எத்தனை வருஷமா நீங்க பூசாரியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
20 வருஷம்.
எந்த கோயில்? சர்ச்சா இல்ல அல்லா கோயில்ல பூசாரியா வேலை பார்த்து
அல்லாஹ் கோயில். கொண்டு வர.
எல்லாமே நாங்க எல்லா கோயிலுக்கும் ஒரு ஒரு நாள் பூசாரியா போவோம்.
ஏய், அல்லா கோயில்ல எல்லா கோயிலும்.
எல்லா கோயிலும்.
எல்லா கோயில்.
அல்லா கோயில் இல்ல, எல்லா கோயிலும். எல்லா கோயிலுங்கிறத அவர் அல்லா கோயிலுங்கிறாரா. இங்க காசு கொடுத்து கொடுங்கன்னா நம்ம ஆடு கொடுத்துட்டு போவோம். இது ஸ்கேன் பண்ணணும், அதை பண்ணி இதை பண்ணி நம்ம ஆன்லைன்ல பண்ணி போறதுக்குள்ள மிருகங்கள் சாப்பிட்டு தூங்க போயிருவாங்க. என்னம்மா அம்மா. நம்ம தியேட்டருக்கு போனாலும் எங்க போனாலும் முதல்ல ஸ்நாக்ஸ் தான் வாங்குவோம். எல்லாரும் பிரேக்ல தான் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. நாங்க பிரேக்ல தான் எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்போம். உங்களுக்கும் டோக்கன் போடுறாங்க. இங்க வாட்டர் வாங்கின வாட்டர் பாட்டில் உள்ள கொண்டு போலாமா? நம்ம கொண்டு வந்தா உள்ள கொண்டு போக கூடாது. Very bad. Wild அனிமல்ஸ்லாம் ஆமா. கொஞ்சம் வேகமா அப்படியே பாஸ் பண்ணி போயிட்டே இருங்க. வேகமா எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு போகணும்ல. சிங்கம் பாரு மைனா, வைல்ட் அனிமல்
உண்மையான சிங்கம்லாம் இருக்காதா?
இருக்காம்ல, உள்ள இருக்காம்ல. ஒயிட் டைகர் இருக்கான். ஒயிட் டைகரும் இருக்காண்டி.
வெள்ளை வெள்ளை புள்ளி.
ஸ்னேக்ஸ் எல்லாம் இருக்கான். ஸ்னேக்ஸ் எல்லாம் நான் பார்த்தது இல்ல பக்கத்துல. ஸ்னேக்ஸ் பார்ப்போம். மானுக்கு எதுவும் கொடுப்பாங்களா? ஒண்ணுமே கொண்டு வரல. எங்க போற மான் அழகா இருக்கு. ஒண்ணுமே கொண்டு வரலையே உனக்கு. பப்ஸ் சாப்பிடுவியா?
ஏய், உள்ள போகாத நிக்கலன்.
இது நமக்கு மரம் மாதிரி இருக்குங்களே. இங்க பாரு எப்படி இருக்கு.
ஜஸ்ட் டச் பண்ணு.
இது ஏதாவது சாப்பிட கேக்குது போல. என்ன என்ன கொடுப்பாங்க உனக்கு? வயசாயிடுச்சா உனக்கு?
டச் பண்ணு.
மாட்டுக்குட்டியா? மாட்டுக்குட்டி, மாட்டுக்குட்டி,
இங்க பாரு நிதிலன், பின்னாடி பாரு, டச் பண்ணு. இங்க பாரு, டச் பண்றா பின்னாடி.
மான்.
என்னடா பண்ற? ஏன் நீ பண்ணா தானே.
அது வேற வேலையா போய்கிட்டு இருக்கு. அப்புறமா வந்து உன்னைய பாக்கும்.
வீடியோ
முன்னாடி அங்க போ, பைக்கு ஓடி ஓடி ஓடி. நானும் மானும் வந்து walking போயிட்டு இருக்கோம். பேசாம இந்த மான் மேய்க்கிற வேலையை கூட பார்க்கலாம் போல தெரியுது. வேணா வேணா, நான் மான் மேய்க்க சேர்ந்துடட்டுமா? எங்க போச்சு? போயிட்டு வரோம் நாங்க ஜாலியா. அப்படியே எங்க போறீங்க? பின்னாடியே வாரா, போய் தொலைய மாட்டுறா அப்படின்னு நீங்க வந்து ஃபீல் பண்றீங்க. அது எனக்கு தெரியுது. இங்க வா, இங்க வா, வா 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 வா. போ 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 போய் போன இந்த கண்டக்டர் பையெல்லாம் இங்க போடு. போட்டோ போட்டோ டக்குன்னு போய் போட்டோ டக்குன்னு டக்குன்னு போயிடாம. முக்கால் மணி நேரம் கரெக்டு தான்.
கூப்பிடு, வண்டி தானே. ஒரு சீட்டு மூணு பேர்.
மதுரா மதுரா வண்டிடி. வா வா வா, ஏ வா. அம்மா அம்மா நீங்க வாமா. தம்பி நீங்க உட்கார், நடுவுல உட்கார், வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு வழியா வண்டியில ஏறியாச்சு. இப்போ வந்து வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். வைல்டு அனிமல்ஸ்னா என்னடா?
என்ன ஓல்டுன்னா வயசானவங்களா?
ஓல்டுனா வயசான அனிமல். வைல்டு அனிமல்ஸ்னா ஓல்டுனா வயசான அனிமல்.
தெரியாம
காட்டு விலங்குகள் எல்லாம் இப்ப நம்ம பார்க்க போறோம். வந்து வண்டியில கூட்டு போறோம்.
அங்க என்ன இருக்கும்?
காட்டு விலங்குகள் தான் என்னன்னு தெரியல, உள்ள போனாதானே தெரியும். பெரும்பாலும் என்ன இருக்குன்னு உள்ள போய் பார்ப்போம். ஓகே. காட்டுடா, அவனையும் காட்டுடா. ஏன்டா இப்படிலாம்
அங்க என்ன இருக்கும்?
அங்க டீ கடை இருக்கும்.
பாய்ஸ்ல
செருப்பு பிஞ்சிரும் உனக்கு.
பாய்.
வந்து உள்ள என்ன இருக்கும்னு தெரியல, போய் பார்ப்போம்.
சரி, எத்த பொடி போனோம்னா இங்கே கடுமை ஆக்கிடுவாங்களா?
ராதா ராதா ஒரு பாட்டு பாடு. அங்கிட்டு போய்க்கிறோமா? ராதா வந்து இப்ப பாட்டு பாடுறியா?
இங்க பாரு.
ஆ,
லெஃப்ட்ல கூட மேல மங்கி இருக்கு.
ஒரு மைக்கு தான் இருக்கு.
மங்கி,
எங்க இருக்கு?
எங்கடா இருக்கு?
குரங்கு குரங்கு மரத்து மேல.
அந்த படுத்து கிடக்குவாரு. எப்படி படுத்து கிடக்குவாரு தம்பி?
எங்கடா
அதெல்லாம் ஜூம் பண்ணி காட்டு. இந்தா அந்த படுத்து இருக்கு பாரு.
அந்த அந்த எத்தனை படத்தை இருக்காரு?
மனித குரங்கா? ஏய் ஆமாடா.
அந்த படுத்து கிடக்குவாரு.
இந்தா கருப்பா.
இந்தா இறக்கிட்டு வந்து ஒவ்வொரு கேட்லயும் ஒவ்வொரு அனிமல்ஸ் இருக்காங்க.
ரைட்ல சிம்பன்சி குட்டியோட இருக்கு பாருங்க.
எங்க? அங்க உட்காந்துருக்கு பாரு தம்பி, சிம்பன்சி அங்க குட்டியோட உட்காந்துருக்கு பாரு.
ஐயோ சிம்பன்சியா
அந்த செல்ல கொண்டாந்து ஜூம் பண்ணி காட்டு.
இப்ப வருது ஐயோ,
அந்த குகையில
மேல
ஜூம் பண்ணி காட்டு.
எப்படி வருது?
இறங்கி எடுக்க கூடாதா?
சிம்பன்சி வந்து அது குட்டியோட உட்காந்துருக்காங்கடா.
இந்த ஒண்ணு.
வீடியோவே அமுக்காம நம்ம வந்து இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்திருக்கோம். மா ஹாய் சொல்லிருமா. கண்டிப்பா. ஏன் இங்க ஸ்லோ பண்றீங்க?
இந்த லெஃப்ட்ல ரியா பறவை இருக்கு பாருங்க.
என்ன பறவை?
ரியா.
இதெல்லாம் பார்த்திருக்கோம்.
எங்க பார்த்த நீ?
சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கு.
சொந்தக்காரங்க வீட்டுல இருந்துச்சா?
அது வேற, இது வேற.
தெரியல.
இது வாத்து தானே?
வாத்து இல்லடா, அது ஏதோ அப்படின்னா
இது கேசவரி. அது கேசவரி ஈமுக்கோழி இருக்கு பாருங்க. ஆமா ஆமா ஆமா. இந்த இது இங்க எவ்வளவு மான் இருக்கு?
இது வந்து
இங்க பாருங்க, இங்கிட்டு பாருங்க.
இங்க ஃபுல்லா
மான் கூட்டம்.
மான் கூட்டங்கள். எவ்வளவு மான் இருக்கு பாருடா.
புள்ளி மான், கருப்பு மான், கருப்பு மான். அந்த வாட்டது கொம்பு ஒன்று பெருசா இருக்கு.
உதிரும் கொம்புடையவை.
இது சதுப்பு நீல மான் பாருங்க. மாடு மாடு வந்து இருக்கு. ஆமா, கொம்பெல்லாம் பாத்தியா எவ்வளவு அழகா இருக்கு. ஆசாத்தி மாடா?
இங்க இருக்கு.
கொஞ்சம்.
ஆசாத்தி மாடா?
இது வந்து காட்டு எருமைகள்.
பாகுபலி மாடு.
பாகுபலி மாடு. இது வந்து நம்ம வந்து புலி, சிங்கம், ஒயிட் டைகர் இருக்கானே, ஒயிட் டைகர் உள்ள இருக்கான்.
இங்க நிப்பாட்டிடுவீங்களாண்ணே?
இப்போ நம்ம எல்லாத்தையும் போய் பார்ப்போம்.
இங்க நிப்பாட்டிடுவீங்களா?
மான்லாம் இங்கதான்டா இருக்கு. நம்ம வந்து டைகர் லயன் பாக்குறதுக்காக போறோம். இது என்ன மான்னே தெரியலையே. மேலதான் சிங்கம்லாம் இருக்காமா. சிங்கம் பார்க்க போறோம். இந்தா இருக்கு பாரு புலி. போது பாரு புலி.
వీడియో తీయకోవచ్చా? జూమ్ చేయి, జూమ్ చేయి త్వరగా. ఏది పోయిందా?
பாக்குது பாரு. என்னடா என்ன பாக்குறீங்க
ఏది?
அப்படின்னு பாக்குது.
పోయింది.
எப்படி இருந்துச்சு புலி?
சூப்பரா இருந்துச்சு.
பூனை மாதிரி.
புலி பூனை மாதிரி. நீ தூரமா இருந்து பார்த்திருக்க. நீ வந்து புலி பக்கத்துல இருந்து பார்த்தாதான் அது புலி பூனை மாதிரி இருக்கா புலி மாதிரி இருக்கான்னு உனக்கு தெரியும்.
பூனையை பத்தி பாட்டி அங்கனே உட்காந்துருச்சு, ஏற முடியல.
சிங்கம் வந்து உள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு, தூங்குது சிங்கம். என் ஹைட்டுக்கு இப்படிதான் காட்ட முடியுது பைத்தியம். இங்க போனாதான் உங்களுக்கு காட்ட முடியும். சிங்கம் வந்து உள்ள தூங்கிட்டு இருக்கு.
ஒரு வழியா இங்க இருந்து கிளம்பியாச்சு.
அது என்ன இது?
மாடுதான்.
காட்டெருமை.
நம்ம எங்க போறோம் அப்படின்னா, அடுத்து எங்க போறோம்னா ஒயிட் டைகரா?
வெள்ளை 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 புலி.
ஒயிட் டைகரை பாக்குறதுக்காக இப்ப நம்ம
ஓநாய், சிறுத்தை.
White tiger. எங்க நாம போறோம்?
எங்க
சோறா பஸ்ல வரும்ல.
தோரா பூச்சில எங்க நம்ம போறோம் இப்ப வந்து ராதா ஃப்ரெண்ட்.
எங்க நாம போறோம்?
மேப் மேப்
மேப் எங்க போறோம்?
மேப் அங்க கேளுங்க. மேப் நானா
நீ தானே இப்ப என்னமோ சொன்ன, கழுதையை பார்க்க
கழுதைய பார்க்க போறோங்க.
மேப் மேப்
போறோமா? வந்து நம்ம
அது டைகர் போய் பிஸ்ன்றது
எங்க கண்டிப்பா அப்படி தெரிஞ்சிருக்கு.
தண்ணிக்குள்ள இருந்தாலும் உனக்கு கூட்டு இல்லை.
அங்க வந்து கரடி. வந்த டைம்ல மதியான டைம் சில்லுன்னு இருக்கனால எல்லாம் தூங்குறாங்க. நீ வேணா போய் எழுப்பி விடுறியா?
சாப்பிட்டு
எழுப்பிடலாம் தான் நினைக்கிறேன்.
அதுக்கெல்லாம் நிம்மதியான பாடு. அதில் பழக்கமானவங்க அதெல்லாம் சாப்பிட தூங்க
நம்ம வந்து கரைச்சல் பண்றோம்லடா, தூங்க விடாம.
பாவம் தான்.
கள்ளக்கொடி எறிகிறாங்க.
அண்ணே பாம்பு எப்ப காட்டுறீங்க?
நம்ம எங்க போறோம்னா சிறுத்தையை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். சிறுத்தை அதை பாரு எப்படி உட்காந்துருக்குன்னு மேல. பொம்மை இல்லடா, ஒரிஜினல்டா. பாஞ்சிச்சுன்னு வச்சுக்க சீன் முடியுது நமக்கு.
ஏ பொம்மையா ஒரிஜினலா?
ஒரிஜினல்டா தம்பி.
കണ്ടാ ഒന്ന് ഒച്ചുണ്ടാക്കാൻ പറ. നീ ഉണ്ടാക്കി കൊടുക്ക്, എന്നാലും
சிறுத்தை எப்படி படுத்திருக்கு பாரு,
ഹായ് പറ.
சிறுத்தை சிறுத்தை உனைய பார்த்து பயந்து போகுது.
எப்படி படுத்திருக்கு பாரு. புலி மாதிரிதான் இருக்கு. என்ன குதிச்சிடணுமா?
என்ன ஒன்றும் செய்யல.
போயிட்டு வரையா?
பிரியாணி எடுத்து வை.
ஏ சிறுத்தல கறி எடுத்து குழம்பு வைப்போமா?
என்ன கறி எடுப்ப?
புளியோதரை கிண்டுவா?
நான்வெஜ் சமைச்சு கொடுப்பியா அதுக்கு?
என்ன கறி?
அதானக்கா.
என்ன கறி சாமி வேணும்?
என்ன கறி வேணும் உனக்கு?
சக்தி வேலு வேணுமா, ராதா வேணுமா?
பரம்பு வேணுமா?
பரம்பலாம் அதுக்கு வந்து நல்லி எலும்பு மாதிரி தான்.
எங்க ஒட்டாரத்துல நீ ஒண்ணும் செய்ய முடியாது.
எலும்பு சூப்பு
எலும்பு சூப்பு வேணுமா?
நாங்களாம் ஒண்ணுமே செய்யலப்பா.
படுத்துருக்கு.
ஏய் இங்க வா, இங்க வா சாமி, அமைச்சு விடுறேன் கொஞ்ச நேரம்.
இங்க வா.
எங்க இருக்கிறா?
கொக்கு.
பாய் பூமுடி கட்டில.
ஆமா,
சிங்கத்தாண்ட புறாங்கிறியா நீ?
கொக்கு. அங்க நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
என்ன அடுத்த ரவுண்ட் சாப்பிடலாமா? எப்படின்னா கதை? சரி வா, அப்ப சீக்கிரம் உட்கார்றேன் வாங்க.
பேர்ட்ஸ் எல்லாம். கொக்கு இல்ல, இது ஒரு வகையான பேர்ட்ஸ்.
வேடந்தாங்கல் போறேன்.
வேடந்தாங்கல் பறவையா.
என்ன இதுக்குள்ள?
இது வந்து இதுக்குள்ள புதுசா கட்டிட்டு இருக்காங்க.
புதுசா கட்டுறாங்க, புதுசா கட்டிங்கிறா.
எதையாவது கொண்டு வந்து விடுவாங்களாம் அவங்க. அதான் நம்ம வந்து ஜூ வந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன நானே வீடியோ எடுத்துக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
பாம்பா தண்ணி பாம்புலாம் காமிச்சாங்க.
இது உள்ள இங்க இறங்க. இதுல உடும்பு முதல்ல, இதுல லெஃப்ட்ல வந்து எல்லாம் அனகொண்டா குட்டி இருக்கும். அந்த லாஸ்ட் ரைட்ல வந்து கிங் கோபுரா இருக்கும். வண்டி அங்க நிக்க.
நமக்கு வந்து நம்ம பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சியா பறந்துட்டு இருக்கு. பட்டாம்பூச்சி அதான் மெயின் நமக்கு. இங்க வந்து உடும்பு இருக்காமா, உடும்பு. பாத்துடா
நான் உடும்புன்னு நான் சொல்லிட்டேன்.
தள்ளு தம்பி.
எங்கடா இருக்கு உடும்பு?
உறும்பு இல்லடா, உடும்பு.
எதுக்குள்ள?
இந்த இது அமுக்காம மாட்டிக்கோ.
குகைக்குள்ளையா?
அதான் இது அமுக்காம மாட்டிக்கோ.
உடும்பு
ஏதாவது பேசுறாங்க.
எங்கிட்ட இருக்கு?
ஏன்னா உடும்பு இருக்கு உடும்பு இருக்குன்னு சொல்றீங்க, உடும்ப காணா.
நீர் உடும்பாம்பல தண்ணிக்குள்ள கிடக்கும்.
எங்கடா மாமா இருக்கு?
அந்த போகக்குள்ள கிடக்கான்.
அது பாம்பு மாதிரி இருக்கு.
வெளியில வாடி.
பாம்புல பள்ளி மாதிரி இருக்குண்ணா, கோயிலுக்குள்ள இல்லையே. சரி வாங்க, இல்லைன்னா வாங்க அடுத்தடுத்து.
அது என்ன சாமி? அது என்ன? அது
முதல்ல குட்டி முதல்ல.
களத்துக்கு போடுவோமா?
சீ பாவம், அப்படிலாம் செய்யக்கூடாது. எப்படி கத்துவ? தள்ளுடா, ஏ தள்ளுடா. இந்த கிடக்கு பாருடா, இந்த கிடக்கு பாரு. அனகொண்டா குட்டி ஆம்பளை அப்படியே மூவ் ஆகி போயிட்டே இருக்கணும். அனகொண்டா, அனகொண்டா குட்டி. மண்ணுளி பாம்பு இங்க வந்து இங்கேயும் மண்ணுளி பாம்பு. மண்ணுளி பாம்புனா மண்ணுக்குள்ள தானே இருக்கும், வெளியே இருக்காதுல்ல. வெளியே தெரிய வாய்ப்பு இல்லை. கேமரால கைய வச்சிருக்க. இந்தா. பின்னாடி கூட வா, பின்னாடி கூட வா. ஏ, நான் ஒண்ணு கூட காணோம்டா.
அதுக்குள்ள படுத்துருக்கா.
சாரப்பாம்பு,
சட்டைக்குள்ள பாருக்கா.
சாரப்பாம்பு.
மாட்டு ரவி.
சின்ன பிள்ளைல காமிக்காதீங்க.
இந்த தெரியுதா? இந்த மண்டை சாரப்பாம்பு.
பாரதியில படுத்துது வேற.
கேட்டு ரொம்ப தூரம் போகணும். பன்னி மாதிரி கிடக்கு முதலைகள் பூரா.
6 மணிக்குள்ள பொறுத்த இருக்கு.
இப்போ தண்ணி கிடக்கு.
தண்ணிக்கு வேணாம். பாத்தியா பார்க்கல?
இந்த
ஒன்று ரெண்டு ரெண்டு யானை.
பார்த்ததுலேயே
யானை இது இங்கிட்டு வந்துடாதா தாண்டி? புலி போட்டா வராதா?
புலி தோண்டி இருக்குல்ல, எப்படி வருவாங்க? புலி இதுல விழுந்துரும்.
போ.
அந்த
போ.
பொம்மைக்கே நிக்குது.
நான் இப்பதான் நினைச்சேன்.
இது தமிழ்ல என்னது?
இது ஒட்டகச்சிவிங்கி. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து ஏறின இடத்துக்கே கொண்டு வந்து இறக்கி ஏதோ வன அருங்காட்சியகம் ஃபாரஸ்ட் மியூசியம்னு போட்டிருக்காங்க. உள்ள போய் பார்ப்போம். என்ன செடி கொடியா போட்டிருக்காங்க.
ஆ, ஸ்மெல் நல்லா இருக்கு.
PATTAMPOOCHI இனமும் இங்க இருக்கும் போல. அதனால எல்லாரும் PATTAMPOOCHI சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய PATTAMPOOCHI.
ஏய், இந்த ஸ்மெல் எங்க இருந்து வருது? இந்த மரமா? இந்த மரமா? இது என்ன மரம்?
நம்ம ஃபேஸ்க்கெல்லாம் மஞ்சள் போடுறோம்ல, இந்த மஞ்சள் தான். என்ன சந்தனம், மஞ்சள்.
தம்பி தம்பி அக்கா வீசுறான்.
100 ருபீஸ்
போகணும்.
வேணுமா?
அப்படியே இரு. இப்படி வை. என்னல வேலை? மா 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 வாங்க.
இந்த இடத்துக்கே வந்துட்டோம்.
க்ளோஸ்டா?
முடிஞ்சுச்சு. ஃபைனலாக நம்ம வந்து பூங்காவுக்கு அது என்னது? ஜூ. ஜூ எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
ஜூ சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு வராரு.
எப்படி இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. பாய்.
பாய்.